இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, நம்ம இலக்கியம் வந்துட்டு பயங்கர ஆக்ரோஷமாக போதும் நாகு உன்னை நம்பினதுக்கு எங்களை நடு தெருவில் விட்டுட்ட பார்த்தியா அப்படின்னு இந்த ஒரு இயரிங் முடிச்சதும் வந்துட்டு அப்படி கத்துறாங்க. ஆனால் நம்ம நாகுக்கு நடந்த கொடுமை வந்துட்டு இப்போ வரைக்கும் நம்ம இலக்கியாவுக்கு புரியல. ஏன்னா நம்ம நாகுவோட ஒய்ஃபை பிடிச்சி வச்சு இந்த எஸ்எஸ்கே கண்டிப்பாக நீ கோர்ட்டில் இந்த கௌதமுக்கு எதிர்மாறா நீ வாதானேனவா, இல்லை எங்கள் மேலே தப்பு சொல்லிட்டு கௌதமை காப்பாற்றணும்னு நினச்சேன் வா, உன் பொண்டாட்டி புள்ளைய நான் கொன்னுடுவேன்னு இந்த நாகுவோட வந்துட்டு ஃபேமிலியை கடத்தி வச்சு இந்த எஸ்எஸ்கே இவ்வளோ கீழ்த்தரமாக நடந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வரப்போகிற இயரிங்லேயும் வந்துட்டு நம்ம இலக்கியம் வந்துட்டு போலிய எவிடன்ஸை ரெடி பண்ணால் மட்டும்தாங்க நம்ம கௌதமை காப்பாற்ற முடியும். ஏன்னா எப்படியாச்சும் வந்துட்டு ஒரு பதிலடியாக இந்த எஸ்எஸ்கே வச்சுட்டு இருக்காங்க. நம்ம இலக்கியம் இருந்துக்கிட்ட ஒரு வகையில் வந்துட்டு இந்த கார்த்திக்கும் நம்ம நாகும் வந்துட்டு உண்மையை சொல்லிடுவாங்க. ஒருத்தர் இல்லைன்னா ஒருத்தர் கண்டிப்பாக நம்ம கௌதம் வந்துட்டு நம்ம ஈஸியாக காப்பாற்றிடலாம்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுதாங்க வந்துட்டு இவ்வளோ பெரிய முற்றுப்புள்ளியை நம்ம இலக்கியாவுக்கு வச்சுட்டு இருக்கு. ஆனால் இப்போ வரைக்கும் நம்ம இலக்கியா வந்துட்டு அந்த ஒரு தன்னம்பிக்கையை விடலைங்க. போகிறவங்கெல்லாம் போங்க இந்த எஸ்எஸ்கே பக்கம். ஆனால் கூடிய சீக்கிரத்தில் இந்த எஸ்எஸ்கே பண்ணிட்டு இருக்கிற எல்லா ஃப்ராடு வேலையும் நான் வந்துட்டு இந்த ஜட்ஜம்மாக்கு ப்ரூவ் பண்ணிட்டு கௌதம் குற்றவாளியில் நிரபராதின்னு கூடிய சீக்கிரம் நான் வெளியே எடுத்துகிட்டு வரும்னு அவ்வளோ உறுதியாக இருக்காங்க. ஆனால் அதே சமயம் பார்த்தீங்களான்னு ஒரு கட்டத்தில் நம்ம ரேவதியும் நம்ம நாகு வந்துட்டு இவ்வளோ கீழ்த்தரமாக ஏமாந்துட்டாங்க. ஏன்னா நம்ம ரேவதி இருந்துக்கிட்டு அந்த ஒரு ஆஃபீஸில் எஸ்எஸ்கேவோட ஆஃபீஸில் எல்லா எவிடன்ஸும் வந்துட்டு பார்த்தாங்க. அதை கலெக்ட் பண்ணி வச்சுருந்தாவா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குங்க. அடுத்தபடியாக வாதாடுறதுக்கு நம்ம இலக்கியாவே இருந்துட்டு சாட்சி சொல்கிறதுக்கு நம்ம ரேவதி அம்மாவே இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ பார்த்தீங்களான்னா நம்ம ஜானகி அம்மாவும் நம்ம ரேவதி அம்மாவும் ரொம்பவே மனசு உடஞ்சி போயிட்டாங்க. இலக்கியா கௌதமை காப்பாற்றவே முடியாதா அடுத்தபடியாக, ஏன்னா அந்த நாகும் வந்துட்டு இப்படி பதில் சொல்லிட்டானே, இந்த கார்த்திகும் வந்துட்டு இப்படி பதில் சொல்லிட்டானே, இப்போ என்னதான் பண்ணுறது, கௌதம் பண்ணாத தப்புக்கு ஜெயில் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கானேன்னு எல்லாருமே கண் கலங்கிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் நம்ம கௌதம் வந்துட்டு குற்றவாளியில் நிரபராதி. இந்த எஸ்எஸ்கேவால் பாதிக்கப்பட்டவங்க பல பேர், அதில் முக்கியமாக வந்துட்டு இந்த நம்ம கௌதமோட வீட்டில் இருக்கிறவங்க தான் அப்படின்ற உண்மை வந்துட்டு எல்லாருக்கும் தெரிய வரணும்னு நினைக்கிறவங்க உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அந்த தக்ஷசினி இருந்துக்கிட்டு நாகும் அவன் சைடு திரும்பிட்டான், அடுத்தபடியாக நம்மளுக்கு வந்துட்டு இப்போ வேறு யாருமே கிடையாது, நீ வந்துட்டு ஈஸியாக அஞ்சலியை வந்துட்டு வச்சு இந்த கார்த்திகை மாற்றிடலாம். ஆனால் நாகு அப்படி கிடையாது. நாகு வந்துட்டு ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலின்றதுனால கண்டிப்பாக அந்த இலக்கியம் எல்லா உண்மையுமே நாகுக்கிட்டேருந்து வர வச்சுட்டு இருப்பான்னு சொன்னது உண்மைதாங்க. ஆனால் இப்படி ஃபேமிலியை கடத்தி பிளாக்மெயில் பண்ணி தான் நம்ம நாகு வந்துட்டு மாற்றுவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. Thanks for வாட்சிங். இலக்கிய நேயர்களுக்கு மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.